மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக அன்னையர் தினத்தை முன்னிட்டு சாலையோர ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினியின் தீவிர பக்தரும் ஸ்ரீ ரஜினி கோவில் நிறுவனருமான முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக் உலக அன்னையர் தினத்தை முன்னிட்டு ரஜினி கோவிலின் சார்பாக சாலையோரம் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொட்டலம் வழங்கினார். இவர் தனது அலுவலகத்தில் ஒரு அறையை ரஜினிக்கு கோவில் அமைத்து ஒதுக்கி அதனை பூஜை அறையாக மாற்றி அதில் ரஜினி நடித்த அபூர்வ ராகங்கள் முதல் இன்றைய வேட்டையன் படம் வரையிலான அத்தனை புகைப்படங்களும் வைக்கப்பட்டுள்ளன. முன்னாள் இராணுவ வீரர் சூப்பர் ஸ்டார் ரஜினி பக்தர் கார்த்திக் கூறியதாவது.
இன்று அன்னையர் தினம். அன்னையர் தினத்தை முன்னிட்டு சாலையோரத்தில் வாழும் மனிதர்களுக்கு அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோவில் சார்பாக உணவு வழங்கப்பட்டது. அன்னை தான் நமக்கு தெய்வம் மாதிரி. நைன்டீன் செவன்டி நைன்லேயே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அன்னை ஒரு ஆலயம்னு ஒரு படம் நடிச்சு அன்னையோட முக்கியத்துவத்தை எங்கள் எல்லாத்துக்குமே உணர்த்திருக்கிறார். அவர் வழியில் வர்றனால நாங்கள் அன்னையை தெய்வமாகவே நினைக்கிறோம். விடுமுறையே இல்லாமல் இருபத்தி நாலு நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஒரே மனிதர் யாருன்னு சொன்னால் அது அன்னை, நம்ம தாய் தான். நம்ம தாயை நம்ம நல்ல முறையில் பாதுகாக்கணும், அவங்களை கவனிச்சுக்கணும். வயதான காலத்தில் முதியோர் இல்லத்தில் சேர்க்காம நம்ம கூட வச்சு அவங்களை நல்லா கவனிச்சுக்கணும். இது எங்களுடைய சின்ன ரிக்வஸ்ட். இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.